நண்பர்களே வணக்கம். இதுதான் புதுசா இருக்கிற வீடு.
நண்பர்களே, நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தெரிஞ்சா வச்சா ஒரு வாடகைக்கு இருந்தோம் கொண்டோம். இப்போத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குருவி சத்தாப்பில் பணம் காசு சேர்த்து சின்ன வீடு மாட்டா கொஞ்சம் ஒரு தகுதியான வீடு போட்டுக்கிட்டு இருக்கான். என்ன ஆளுகளை காணா, அன்னைக்கு வந்த ஆளுகளை காணா, இன்னைக்கு வந்த ஆளுகளை காணா.
இன்னைக்கு அன்னைக்காச்சும் இருந்தாங்க ரெண்டு பேரும்.
வேலை நடக்குதா இல்லை நடக்கலையா? இல்லை நம்ம அங்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்குறவங்க பார்க்குறாங்களா பார்க்கலையா?
எங்க நடக்குது இன்னைக்கு? ஆள் இல்லையே.
ஒரு அம்மா மட்டும்தான் நிற்கிது, ஆம்பளை ஆளுகெல்லாம் காணா.
நான் அந்த அம்மா ஒரு ஆள் தான் வந்திருக்கு.
கல் இல்லையா மண் இல்லையா?
கல் இல்லையா மண் இல்லையாம்மா சொல்லலையா? ஏ மண்ணு கல் இல்லையாம்ல சொல்லியிருக்க வேண்டியதானே முன்னாடியே.
சொல்லலையா?
ஆள்டா இருக்கிற என்னம்மா குறுக்கா மாட்டா டிசைன் போட்டுக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை பார்த்தா கரெக்டாக இருக்கணும்ல.
எனக்கு என்ன தெரியும்? நான் கனவா கண்டேன். குறுக்க மாதிரி நான் டேஷன் போச்சேனே, நான் கனவா கண்டேன்.
அதுகளுக்கு சரியான வழிக்கு கல் மண்ணு கொடுத்தா தானே வேலை பார்க்கும்.
நடக்கணும். அந்த அம்மா ஒரு ஆள் தான் இருக்கு.
இங்கே வாரு, ஓ வீட்டில் நல்ல வேலை நாய் வராமல் ஆடு வந்துச்சு, அதே போதும்.
ஆள் வந்து போகுது. ஆ
அம்மா கடவுளே, அம்மா எவ்வளோ இதாக இருக்குது வீடு, இன்னும் சரியாக வரலை.
இப்படி நான் என்ன பண்ணேன்?
பார்த்து போ, மடி கால் வலிக்குதே, பார்த்து போல. சரியா இருந்தா தானே அவன் எங்கிட்டு போய் திரியிறானோ உன் புருஷன்காரன்.
ம் என்னம்மா நீ மட்டும் தான் வந்திருக்க?
போ.
என்ன மற்றவங்க
ஆமா ஆமா.
ஏக்கா மற்ற பேர்லாம் காணா, ஆள் விடலையா?
இப்போ மண் இல்லையா? ஆஹா, மண் இல்லையா கல் இல்லையா?
பேசுனுச்சா கபாலி லலிதா?
அதெல்லாம் யாரும் பேசலை என்கிட்ட.
ஆ அப்போ அந்த அம்மா ஒரு ஆள் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்குது.
பார்த்துக்க, கொஞ்சம் நல்லா பூசி விடுங்கம்மா.
சிமெண்ட்டை நல்லா நறுக்குன்னு சேர்த்துட்டு மண்ணை கம்மியாக போடுங்க.
ஆ சரி. மண் கம்மி தான் போட்டிருக்கீங்க.
ம்
நிறையா நாலு சட்டிக்கு
அந்த மேஸ்திரி வந்துட்டாப்புல,
எங்க வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
அந்த வராப்புல.
என்ன ஆளுங்க விடலையானே?
இல்லை
என்ன ஒரு ஆளை வச்சு தானே?
சம்பளம் கொடுத்தா தான் ஆள் வரும்.
ஆமா ம்
ஏன் சம்பளம் தான் கொடுக்குறோம்லம்மா, என்னம்மா குறைவா இருக்குது? நல்லா சம்பளம் தான் கரெக்டாக தானே வாங்குறாங்க.
போய் பாருங்க.
அம்மா பூசிக்கிட்டு இருக்குது, வேலை பார்க்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத.
கவனம் அண்ணா, போய் பாருங்க.
இங்கிட்டு வா, இந்த ரவுண்டா பார்ப்போம். பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் நிறையா பார்க்கத்தையும் செய்கிறாங்க.
பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
ஆளுகதான் இன்னைக்கு வரல வலிக்கு விசேஷம். இந்த வாரம் நாய் வரல, சே சொறி நாய் வருது வாரு வீட்டுக்குள்ள.
ஆடுக வரல வந்து வருது. ஏது வேற நான் சும்மா ரொம்ப ஏமா இதே ரொம்ப நல்லா இருக்கான் பாருங்க.
சே நல்லாத்தே இருக்கு. ரொம்ப கஷ்டப்பாடுபட்டு இந்த வீடு போடுறான். இந்த வீடு போட முடிய குருவி சத்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு இங்கிட்டு சேகரிச்சு அவனை காக்கா பிடிச்சி இவனை காக்கா பிடிச்சி இந்த வீடு கட்ட முடிய பெரும் பழக்கம். இதில் ஆம்பளை பொம்பளை சண்டையும் சல்லும் போட்டுக்கிட்டு அல்லோலப்படுத்திக்கிட்டு.
ஏ ம் சரி பேசுமா.
ஏன் இரு, என்னை பேச விடு. ஏன் வீட்டை போட்டுவிட்டு நீ வீடு கட்டுறதுக்கு ஏன் வீட்டை போட்டுவிட்டு அங்கேயே வந்து கிடக்க முடியுமா? அந்த கால் வேற வீக்கமாக இருக்குது, என்னால் முடியுதா?
ம் நீங்க துமருக்கு விழுந்தது நான் பழியா?
வர சொல்லு, போன் அடிச்சு வர சொல்லு. வர சொல்லி வீட்டை பார்க்கறதுக்கு என்னென்ன வேதம்?
ஆ ஆ பார்த்துக்கங்க.
இந்த ஆள் ஒரு ஆளை வச்சு அந்த அம்மா இன்னைக்கு பூரா ஓதிரும் போலக்கு.
உங்களுக்கு கொடுக்க நானா போச்சனே? இல்லைண்ணே, நீங்களா துமுறை உடச்சுக்கிட்டு வருவீங்க, நான் கேட்கணும்.
என்னல ஒரு அச்ச பண்டத்தை கொடுக்கறதுக்கு அவளை இதுல ஆலாமல துமுறு
ஆ யார் போக சொன்னது? அவளுக்கு நமக்கு பதம் தெரியல.
போனது குத்தமா? எங்க மருமைய
பேங்கில் பணம் எடுக்க போயிருக்காரு உன் மருமே.
பணம் எடுக்க போயிருக்காரா?
ஆமா அடிச்சாச்சு.
போன் அடிச்சியா? பத்து நாளாத்தே பேங்க்ல இருந்து கவ அந்த இதுல வரல வலைக்கு சீட்டுல இருந்து இல்ல அந்த அம்மாக்கு கொடுக்கல வலைக்கு கையெழுத்து போட்டு பணம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்? லேட் ஆகும். ஆ உடனே உங்களுக்கு வந்துடுவாரா? அளவுக்கு லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமை ஃபீல் பண்ணுங்க, கொஞ்சம் இருங்க.
ஏ டீல் பண்ணவா?
எங்கே டீல் பண்ண?
கொஞ்சம் வெயிட்டிங், தயவு செஞ்சு நான் தொந்தரவு பண்ணாது போங்கம்மா.
ம் பிள்ளையும் போட்டுட்டு வந்துட்டு அங்கே கிடக்குது. அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வந்து பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட.
நான் என்ன பண்ணேன்?
ம் அந்த பிள்ளையவும் நினச்சி பார்க்கல.
ஆ ஹாய் நண்பர்களே வணக்கம். இதுதான் புதுசாக இருக்கிற வீடு.
நண்பர்களே, நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தெரிஞ்சா வச்சா ஒரு வாடகைக்கு இருந்தோம் கொண்டோம்.
ம்
இப்போத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குருவி சத்தாப்பில் பணம் காசு சேர்த்து சின்ன வீடு மாட்டா கொஞ்சம் ஒரு தகுதியான வீடு போட்டுக்கிட்டு இருக்கான். அதை அந்த வீடு போடுறதுக்குள்ளே பதினாறு சண்டை வருது. இதுகளையும் நாங்கள் கொலப்படி பண்ணிக்கிட்டு இதுகளை இங்கிட்டு ஒருத்தவங்க ஓடுறாங்க, இங்கிட்டு ஒருத்தவங்க ஓடுறாங்க, ஒரு வேலைகளுக்கு ஒழுங்கான ஆளுக விடுறாங்கல்ல. எல்லாத்தையும் போட்டுட்டு நானும் வந்து பார்த்து இந்த வீடுகளை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏதோ சொர்ணா வந்து ஒரு வீடு கட்டி நல்லபடியாக வரட்டும் சொல்லிட்டு
ஏம்மா சும்மா லேசாக வீடை சுற்றி காட்டுமா?
என்ன கொஞ்சம் ஃப்ளோவாக ஓடிக்கிட்டு இருக்கீல, நீ ஏன் கூட வர? பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
பாப்பா பேச.
சொல்கிறேன் பாருங்கள் நண்பர்களை, நீங்கள் வீடுகளை கொஞ்சம் பெருசாகவும் போட்டாச்சு ஆசைப்பட்டு.